Cook with comali புகழ் வருத்தத்தோட ஒரு speech ஒன்று கொடுத்திருக்காரு. J4 studio சார்பில் எஸ் ராஜரத்னம் மற்றும் டி ஜபா ஜோன்ஸ் தயாரிச்சிருக்க படம் தான் மிஸ்டர் ஜூ கீப்பர். ஜே சுரேஷ் இயக்கியிருக்காரு. Cook with comali மூலமா பிரபலமான நடிகர் புகழ் இதுவரைக்கும் காமெடியனா நடிச்சிட்டு இருந்தாரு. முதல் முறையா நாயகனா நடிக்கும் படம் தான் இது. ஒரு புலியை காப்பாத்த போராடுபவரோட கதை இது. ஷிரின் காஞ்ச்வாலா நாயகியா நடிச்சிருக்காங்க. படத்தோட பாடல் வெளியீட்டு விழா நடந்தப்போ புகழ் அதுல பேசியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காருன்னா, இயக்குனர் என்ன அழைச்சு நீ ஹீரோ புலியோட நடிக்கணும் அப்படின்ட்டு சொன்னாரு. ஓகே சார் பண்ணிடலாம் அப்படின்னு சொன்னேன். யுவன் சார் மியூசிக் அப்படின்னு சொன்னாரு. ஆனா ஷூட் ஒரு வருஷம் ஆகும் அப்படின்ட்டு சொன்னாரு. அப்புறம் ஒரு வருஷம் கழிச்சு நிஜத்திலேயே புலியை கூட்டிட்டு வந்து ஆம்புலன்ஸ் வச்சு நடிக்க வச்சாங்க. ஒரிஜினல் புலியோட நடிச்சிருக்கேன் அப்படின்ட்டு சொல்லியிருக்காரு. இந்த படத்தை நம்பி முழு ஆதரவு தந்த தயாரிப்பாளர்களுக்கு நன்றி. பல ஹீரோயின்கள் தயங்கி அப்பயும் கதையை நம்பி என்னோட நடிச்ச ஷெரினுக்கு நன்றி. அது மட்டும் இல்லாம நான் ஹீரோவா நடிக்கிறேன்ட்டு சில நடிகைகள் கிட்ட சொல்லிட்டு எனக்கு ஜோடியா நடிக்க முடியுமான்ட்டு கேட்டப்போ எந்த பதிலும் சொல்லாம என்னை தங்களுடைய மொபைல்ல இருந்து பிளாக் செஞ்சுட்டாங்க. ஷிரின் காஞ்ச்வாலா மட்டும்தான் துணிச்சலோட நடிச்சாங்க அப்படின்ட்டு சொல்லியிருக்காரு.